Karur Vennaimalai Balasubramaniya கோவில் நிலம் ஆக்கிரமிப்பு தொடர்பான விவகாரத்தில் காவல்துறை பாதுகாப்புடன் அறநிலையத்துறை அதிகாரிகள் வீடு மற்றும் கடைகளுக்கு சீல் வைக்கும் பணியை தொடங்கியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாக்கியராஜ் வழங்க கேட்கலாம். பாக்கியராஜ், கள விவரங்களை விரிவாக வழங்கலாம்.
ஹலோ, Karur வெண்ணெய்மலை பகுதியில் பாலசுப்ரமணிய சுவாமிக்கு சொந்தமான ஆக்கிரமிப்பு நிலங்கள் மீட்பு பணியில் இன்று அறநிலைத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டனர். இது தொடர்பாக அப்பகுதியில் Karur பாராளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி உள்ளிட்ட அனைத்து கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். Karur வெண்ணெய்மலை பாலசுப்ரமணிய சுவாமி கோயிலுக்கு சொந்தமான நிலங்கள் கோவிலை சுற்றியுள்ள பகுதிகளில் அமைந்துள்ளது. இந்த நிலையில் அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் வசிக்கக்கூடிய வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்கள் இருக்கக்கூடிய நிலங்கள் கோயிலுக்கு சொந்தமான சொந்தமானது என சேலத்தைச் சேர்ந்த திருத்தொண்டர் அறக்கட்டளை அறங்காவலர் ராதாகிருஷ்ணன் என்பவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். மேலும் அறநிலைத்துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என நீதிமன்றத்தில் அவமதிப்பு வழக்கு தொடர்ந்தனர். இதையடுத்து நீதிமன்ற உத்தரவின் பேரில் வெண்ணெய்மலை பகுதியில் அமைந்துள்ள வீடுகள் மற்றும் கடைகளுக்கு சீல் வைக்கும் நடவடிக்கை அறநிலைத்துறை தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் தங்களுக்கு தானமாக வழங்கப்பட்ட இனாம் நிலங்கள் என கூறி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் வெண்ணெய்மலை கடைவீதியில் அமைந்துள்ள முப்பதுக்கும் மேற்பட்ட கடைகளுக்கு அறநிலைத்துறை அதிகாரிகள் சீல் வைக்க வருவதாக கிடைத்த தகவல் காரணமாக பாலசுப்ரமணிய சுவாமி கோயிலுக்கு முன்பு ஏராளமானோர் அங்கு குவிந்தனர். பொதுமக்களுக்கு ஆதரவாக Karur பாராளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அங்கு வந்துள்ளார். அறநிலைத்துறை அதிகாரிகள் நீதிமன்ற உத்தரவின் கீழ் கடைகளுக்கு சீல் வைக்க நடவடிக்கை மேற்கொள்ள இருப்பதால் Karur மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜோஸ் தங்கையா தலைமையில் பாதுகாப்பு பணிக்காக கோவில் முன்பு மற்றும் அது சுற்றுவட்டார பகுதியில் உள்ள பகுதிகளுக்கு சீல் வைக்க இருப்பதால் Karur மட்டுமின்றி திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் வரவழைக்கப்பட்டனர். இதனால் அறநிலைத்துறையில் நடவடிக்கை மேற்கொள்ள பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபடும் சூழ்நிலை இருந்து வந்த நிலையில் அறநிலைத்துறை அலுவலர் கணேஷ் முருகன் தலைமையில் அனைத்து கட்சி நிர்வாகிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து கோர்ட் உத்தரவின்படி ஒரு வீடு மற்றும் நான்கு கடைகளுக்கு காவல்துறை பாதுகாப்புடன் சீல் வைத்தனர்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.